புட்டுக்கு மண் சுமந்த கோலம் அப்படின்னா என்ன அப்படின்றதையும் இந்த திருவிளையாடலையும் ரொம்ப சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே எல்லா சிவன் கோயிலையும் இன்றைக்கி இதை வந்து ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க. இந்த கதையோட சுருக்கத்தை நம்ம இப்போ பார்ப்போம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரன் திருக்கோயிலை வந்து இன்னைக்கு ஆவணி மூல திருவிழா ஒன்பதாம் நாள் திருவிழா நடக்கும். அந்த ஒன்பதாம் நாள் தான் புட்டுக்கு மண் சுமந்த கோலம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. இது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மாணிக்க வாசகரை வந்து காப்பாற்றும் நோக்கில் வந்து இறைவன் வந்து வைகையில் வெள்ளப்பெருக்கை வந்து உண்டாக்கினார். வைகையில் ஏற்பட்ட வெள்ளமானது ஆற்றின் கரையை உடைச்சி வெளியேற தொடங்கியது. இதனை கண்ட காவலர்கள் அரிமர்தன பாண்டியனிடம் விவரத்தை வந்து எடுத்துரைத்தனர். அரிமர்தன பாண்டியனும் குடிமக்களும் ஆற்றின் கரையை அடைக்குமாறு ஆணையிட்டார். அரசாங்க ஏவலர்கள் பாண்டிய நாட்டு குடிமக்களுக்கு ஆற்றின் உடையப்பட்ட கரையினை அளந்து தனித்தனியே கொடுத்த பெயர்களை பதிவு செய்து கொண்டு அவரவர் பங்கினை அடைக்க அவர் உத்தரவிட்டார். மக்களும் வைக்கோல், பசுந்தழை, மண்வெட்டி, கூடைய ஆகியவற்றை கொண்டு தாங்களாகவும் கூலிக்கு வேலையாள் அமர்த்தியும் ஆற்றின் கரையை அடைக்க தொடங்கினர். அப்போது வந்து பாண்டிய நாட்டில் தென்கிழக்கு திசையில் வந்தி என்னும் மூதாட்டி பிற்று விற்று வசித்து வந்தாள். அவள் சொக்கநாதரிடம் பேரன்பு கொண்டவள். தினமும் தான் செய்யும் முதல் பிட்டினை இறைவனிற்கு படைத்துவிட்டு அப்பிட்டினை சிவனடியாருக்கு வழங்கி ஏனைய பிட்டுகளை விற்று வாழ்ந்து கொண்டிருந்தாள். வந்தி பாட்டிக்கு ஆற்றின் கரையை அடைக்குமாறு பாகம் பிரித்து கொடுக்கப்பட்டது. வந்தியோ மூதாட்டி ஆதலால் தன் பங்கிற்கான ஆற்றின் கரையை அடைக்க தகுந்த கூலியாளை தேடிக்கொண்டிருந்தாள். கூலி ஆள் கிடைக்காததால் வந்தி மிகவும் கலக்கமுற்று சொக்கநாதரிடம், ஐயனே, நானே வயதானவள். என்னுடைய பங்கிற்கான ஆற்றின் கரையை அடைக்க கூலியாள் எனக்கு கிடைக்கல. ஆதலால் இன்னும் என்னுடைய பங்கிற்கான ஆற்றின் கரை அடைபடாமல் இருக்கு. எனவே அரசனின் கோபத்திற்கு நான் உள்ளா உள்ளாகலாம். ஆதலால் என்னை இக்கட்டிலிருந்து காப்பாற்று என்று வேண்டினாள். இந்நிலையில் இறைவனார் வந்திக்கு அருள் செய்ய விருப்பம் கொண்டார். ஆதலால் மண் சுமக்கும் கூலியாள் போல வேடமிட்டு கையில மண்வெட்டியும் திருமுடியில் கூடையும் சுமந்து கொண்டு பிற்று விற்று கொண்டிருக்கும் வந்தியின் இடத்தினை அடைந்தார். கூலி கொடுத்து என்னை வேலைக்கு அமர்த்துபவர் உண்டோ என கூவிக்கொண்டு வந்தியை நெருங்கினார். உடனே வந்தி இறைவனாரிடம் என்னுடைய பங்கான ஆற்றின் கரையை அடைக்குமாறு கேட்டாள்.
இறைவனாரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். பின்னர் வந்தியிடம் நான் தற்போது பசியால் மிகவும் களைப்புற்றுள்ளேன். ஆதலால் நீ எனக்கு உதிர்ந்த பிட்டையெல்லாம் தற்போது தருவாயாக. நான் அதனை உண்டு பசியாறி பிறகு கரையை அடைக்கிறேன் என்று கூறினார். வந்தியும் அதற்கு சம்மதித்து பிட்டினை தந்தாள். இறைவனார் அதனை உண்டு சற்று களைப்பாறி விட்டு கரையினை அடைக்கச் சென்றார். வையையின் கரையினை அடைந்து நான் வந்தியின் கூலியாள் என பதிவேட்டில் குறித்து கொள்ள சொன்னார். பின்னர் கரையை அடைப்பது போல் நடித்து கொண்டும் மற்றவர்களுக்கு வேடிக்கை காட்டியும் மர நிழலில் அவ்வப்போது ஓய்வெடுத்து கொண்டும் வந்தியிடம் பிட்டை வாங்கி உண்டு பொழுதை போக்கினார். அரசாங்க காவலர்கள் வந்தியின் பங்கு அடைபடாமல் இருப்பதைக் கண்டனர். வந்தியின் கூலியாளான இறைவனாரிடம் ஏன் வந்தியின் பங்கு இன்னும் அடைக்கப்படாமல் உள்ளது, இதற்கு என்ன காரணம் என்று கேட்டனர். அச்சமயத்தில் வையையின் கரை அடைபட்டிருப்பதைக் காண அவ்விடத்திற்கு அரிமர்த்தன பாண்டியன் வந்தான். நடந்தவைகளை கேட்டறிந்தான். உடனே கோபம் கொண்டு பிரம்பால் இறை இறைவனார் உடலை மண்ணினை உடைப்பில் கொட்டி விட்டு மறைந்தருளினார். பாண்டியன் இறைவனை அடித்ததும் அடியானது அங்கிருந்த பாண்டியன் உட்பட எல்லோரின் முதுகிலும் விழுந்தது. எல்லோரும் திடுக்கிட்டனர். அரிமர்த்தன பாண்டியன் கூலியாளாக வந்தது இறைவனே என்பதை உணர்ந்தார். அப்ப அப்போது பாண்டியனே, தூய நெறியில் உன்னால் தேடப்பட்ட செல்வம் முழுவதும் என்னுடைய அடியவர்களின் பொருட்டு மாணிக்க வாசகரால் செலவழிக்கப்பட்டது. ஆதலால் நாம் நரிகளை பரிகளாக்கி உம்முடைய இடத்திற்கு அனுப்பினோம். பரிகள் எல்லாம் மீண்டும் நரிகி நரிகளானதால் மாணிக்கவாசகரை நீ தண்டித்தாய். அதனை பொறுக்காமல் வை வையையாம் பொங்கி எழச் செய்தது. கரையினை உடைக்கச் செய்தோம். வந்தியின் கூலியாளாய் வந்து அவளிடம் பிட்டு வாங்கி உண்டு உன்னிடம் பிரம்படி பட்டோம். நீ மாணிக்கவாசகரின் உள்ளபடி நடந்து கொண்டு நீதி நெறி பிறழாமல் ஆட்சி செய்து எம்மை வந்தடைவாயாக என்று திருவாக்கினை கூறினார். அரிமர்த்தன பாண்டியன் மாணிக்கவாசகரை சந்தித்தும் தன்னை மன்னித்து மீண்டும் அமைச்சர் பொறுப்பை ஏற்க வேண்டினார். மாணிக்கவாசகரோ அதனை மறுத்து தில்லை அம்பலத்திற்கு சென்று இறைவனை வணங்குவதே தன்னுடைய விருப்பம் என்பதை கூறி தில்லை வனம் சென்று பாடல்கள் பாடி மகிழ்ந்து இறுதியில் இறுதியில் இறைவனாரின் சோதியில் கலந்தார். இறைவனின் ஆணைப்படி சிவகணங்கள் வந்தியை சிவலோகத்துக்கு அழைத்துச் சென்றனர். இந்த வரலாறு காரணமாக தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த ஆவணி மாதம் வந்து இந்த பிட்டு அப்படின்றத சிவன் கோவிலை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க. அந்த நாள் இன்றைக்கி தான் எல்லா சிவன் கோயிலையும் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. அதோட கதையை தான் சுருக்கமாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த கதை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.